Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மூப்பு தாய்க்கு பார்த்தா சாமி வந்துருது. சாமி வந்து உக்கிரமா கண்ணு முகமெல்லாம் மாறவும் தாயி தாயி அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய் கூட வந்த பெரியவர் நான் தாண்டா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசவும், ஐயா அம்மாவுக்கு அருள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துல இருக்கிறவர் சொல்லவும் எல்லாரும் பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தா ஒன்னும் புரியல. சொல்லுங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்ப உங்க சாமி பொய்யா இல்ல இங்க இருக்கிறவன் நடத்த கெட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கத்தவும் எல்லாரும் பார்த்தா அதிர்ச்சியா பாக்குறாங்க. இங்க ஈஸ்வரி கண்ணத்துல ஓங்கி ஒரு அறை வைக்கிறாங்க. வாய மூடு, யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? என் கோயில என்ன சாட்சியா வச்சு கணவன் மனைவியா சேர்ந்தவங்கள இப்படி ஒரு பொண்ணோடைய ஒழுக்கத்தையும் நடத்தையும் கற்பையும் சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க? இதே இது உன் பொண்ணா இருந்தா இப்படி பேசுவியா? உன் மகளுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா இந்த வார்த்தைய உன் மகளை பார்த்து கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசவும் ஈஸ்வரி பார்த்தா வாய் அடைச்சு போய் நிக்குது. தமிழ்ச்செல்வி பார்த்தா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. உண்மைய நான் சொல்றேன், உண்மைய இங்க நிக்கிறானே இவனுக்கே தெரியாது, இங்க நிக்கிறாளே இவளுக்கு தெரியும் என்ன நடந்த உண்மைன்னு. அவ வாயை திறந்து இதுவரைய சொல்லாம இருக்கிறதுனாலதான் இம்புட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், கொடைக்கானலுக்கு வந்திருந்தீங்கல்ல, குடும்பத்தோட வந்திருந்தீங்கல்ல, கொடைக்கானல்ல வந்திருந்தப்ப காட்டுக்குள்ள பூவை தேடி போனானே இவன், அப்ப அவனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பின்னாடியே போனாலே இவ, அந்த காட்டுக்குள்ள என்ன சாட்சியா வச்சு கணவன் மனைவியா சேர்ந்தவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் அப்பதான் பார்த்தா சேதுவுக்கு ஏதோ மறந்து போனதெல்லாம் ஞாபகத்துக்கு வர மாதிரி, என்ன சொல்றாங்க இவங்க, காட்டுக்குள்ள கணவன் மனைவியா சேர்ந்தமா அப்படின்னு சொல்லி சேது யோசிச்சு பாக்குறாரு. அப்பதான் சேதுவுக்கு ஞாபகமே வருது. காட்டுக்குள்ள கிடைச்ச பழத்தை சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தன்னை மறந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சேர்ந்து இருந்திருக்காங்க. அதுதான் பார்த்தா சேதுவுக்கு அப்ப ஞாபகத்திலே வருது. ஆமா, இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இந்த விஷயம் ஏன் நமக்கு இவ்வளவு நாள் ஞாபகத்திலே வரல அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன உன் நினைவுக்கு வந்துச்சா, நடந்த விஷயம் உன் ஞாபகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சேதுவை பார்த்து கேட்கவோ சேது பார்த்தா கையெடுத்து கும்புறாரு, கண்கலங்கி அழுகுறாரு. தெரியுதா என்ன நடந்த உண்மையை தெரியுதா? நீ உன் பொண்டாட்டிய பார்த்து தப்பான வார்த்தை கேட்ட வேணானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாக்குறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், கட்டுன பொண்டாட்டிய பார்த்து எந்த புருஷனும் கேட்க கூடாத கேள்வியை பார்த்து நீ கேட்டிருக்க, அதுதான் இப்ப இங்க நிக்கிற எல்லாத்துக்குமே சந்தேகம் வந்திருக்கு. அவ வயித்துல வளர்றது ஓம் பிள்ளையா இல்ல வேற ஒருத்தண்டு பிள்ளையா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்திருக்கு. அந்த கேள்வியத்தான் இவ இப்ப கேட்டிருக்கா. எல்லாருக்கும் இப்ப புரிஞ்சிருக்குமே, இவ வயித்துல வளர்றது இந்த வீட்டு வாரிசுதான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சாமி வந்து சொல்லவும் தமிழ்ச்செல்வி பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாங்க. கலங்காத, தப்பு பண்ணாத, நீ ஏன் கலங்கணும், தைரியமா எல்லாத்துக்கும் துணிஞ்சு நில்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லவோ அப்பதான் கூட வந்த பெரியவர், தாயி இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் உங்க கையால திருநீறு பூசி விடுங்க தாயி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லவோ மூப்பு தாய் பார்த்தா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் திருநீர் பூசி விடுறாங்க. சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் திருநீர் பூசி விடுறாங்க.
மத்தவங்க பேச்ச கேட்டு உன் வாழ்க்கையை இழந்துராத, சேர்ந்து வாழ்ந்து ஒரு நல்ல குடும்பமா இருக்க முயற்சி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேதுவையும் தமிழ்ச்செல்வியையும் பார்த்து சொல்றாங்க. அப்ப சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களா வந்து அந்த அம்மாவுடைய காலில் விழுகிறாங்க. அப்பதான் மலரை பார்த்து திருநீர் பூசி விட்டு, உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கும், உன்னை புரிஞ்சுக்கிட்டவனா உன் வாழ்க்கையை மொத்தமா ஏத்துக்கிட்டவனா உன்னை தேடி ஒருத்த வருவான், அவனை மட்டும் கைவிட்டாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் மலர் அந்த அம்மா பாக்குறாங்க. சொன்னது நினைவுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லவும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மலரும் பார்த்தா வந்துடுறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களா காலில் விழுகிறாங்க. அப்பதான் அப்பத்தாவை பார்த்து இங்க மூப்புத்தாய் சொல்றாங்க, ஒரு விஷயத்த மறைச்சு வச்சிருக்கீல, அந்த விஷயம் நீ என்னைக்கு சொல்றியோ அப்பத்தான் இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க. அதுக்கு முன்னாடி நீ என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்காத காரியம். ஓ வாயாலேயே இனி எப்படி என்ன இடத்துல சொல்லுவியோ அதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு மூப்புத்தாய் சொல்லவும் இங்க அப்பதான் அப்பத்தாவுக்கு புரியுது, ஆமா தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ற ரெட்ட பிள்ளைன்ற விஷயத்த நம்ம மறைச்சிட்டோமே, அதைத்தான் சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லி அப்பத்தான் நினைக்கிறாங்க. சரிங்க தாய் சரிங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தான் பார்த்தா தலைய தலையாட்டவும் அதுக்கப்புறம் பார்த்தா சாமியை மலையெல்லாம் ஏத்திட்டு இங்க எல்லாரும் அமைதியா இருக்காங்க. வாங்கம்மா வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கூப்பிடவும் எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்றாங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தா முகமே கருகி போயிருது. அப்பதான் சாவித்திரியும் தாமரையும், என்ன தாச்சி அடி ரொம்ப பலமோ, கண்ணெல்லாம் செவந்த மாதிரி இருக்கு, நாலு விரலும் அப்படியே கைரேகை மாதிரி பதிஞ்சு போயில இருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்ன மதினி நக்கல் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், பின்ன தமிழ்ச்செல்வி எங்களுக்கு பிடிக்காதான், அவ எங்களுக்கு ஆகாதவதான், ஆனா அவ தப்பானவளோ இல்ல ஒருத்தங்கிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்கவளோ கிடையாது, அவளுடைய ஒழுக்கத்தை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்களும் சேதுகிட்ட இவளை பத்தி தப்பு தப்பா என்னென்னமோ போட்டு கொடுக்க முயற்சி பண்ணோம். இவ எவனையோ விரும்புறா, எவ கூடயோ சுத்திக்கிட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு சொன்னான். ஆனா சேது அதை எதையுமே நம்பல. அதுக்கப்புறம் அவ எப்படின்னு எங்களுக்கும் நல்லாவே தெரியும் தான், இருந்தாலும் சேது கிட்ட இவளை ஏதாவது மூட்டி விட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கலான்னு முயற்சி பண்ணோம். ஆனா நீங்க இப்ப செஞ்ச காரியத்துல அவங்க பிரியவே மாட்டாங்க. நீங்க நல்லா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுட்டீங்க. பத்தாதுக்கு வீட்டுல இருக்கிற அத்தனை பேர் முன்னாடியும் நீங்க தான் அசிங்கப்பட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவோ ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. வீட்டுல இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் இந்த தமிழ்ச்செல்வியால நான் அசிங்கப்பட்டுட்டேன், இவளை நான் சும்மாவே விட மாட்டேன், அவ எப்படி அந்த சேது கூட சேர்ந்து வாழ்றான்னு நானும் பாக்குறேன். இவங்க ரெண்டு பேத்துக்கும் விவாகரத்து வாங்கி இவளை மொத்தமா இந்த வீட்டை விட்டு நான் துரத்தல, என் பேரு ஈஸ்வரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா சபதம் எடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கிற மூப்புத்தாய் அம்மாவும் அவங்க கூட வந்திருக்கிறவங்களும், சரிங்க ஐயா நாங்க புறப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூப்புத்தாய் சொல்லவும், என்னம்மா இப்பதான் வந்தீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு எங்க வீட்டுல தங்கிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், இல்லையா, எங்க ஊர்ல அம்புட்டு வேலை கிடக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காகத்தான் இங்க வந்தோம். அதனால வந்தோம், எங்க வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இங்க ஒரு குழப்பத்தை தீர்த்து வச்சுன்ற நிம்மதியோட நான் போறேன். என்னதாயி, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சுல? உடம்ப நல்லபடியா பாத்துக்க. தலை பிரசவன்றது ஒவ்வொரு பொண்ணுக்கும் மறுபிறப்பு மாதிரி, அதுலயும் நீ ரொம்ப சூதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லவும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேதுவை பார்த்து, மத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதை எதையும் காதுல வாங்கிக்கிறாம ஓ மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு அதன்படி நட அப்படின்னு சொல்லி மூப்புத்தாய் சொல்லவும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வந்த வேலை முடிஞ்சதுனால மூப்புத்தாயும் மூப்புத்தாய் கூட வந்தவங்களும் ஊருக்கு கிளம்பிடுறாங்க. ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு. மாமா என்ன பண்றீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்லம்மா சேது பேசுனது தவறான வார்த்தை, சேதுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சேது அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ நிதானத்துல இல்லாத போது அப்படி பேசிட்டான், நிதானத்துல இல்லாத போதும் அப்படி பேசியிருக்க கூடாதான், அதுக்கு நான் காரணம் காட்ட விரும்பல, இருந்தாலும் நடந்தது நடந்துருச்சு. ஒரு விபத்து நடந்தா அதுக்கப்புறம் என்ன காரணம் காட்டினாலும் ஒன்னும் பண்ண முடியாது, அது மாதிரி இதை எடுத்துக்கம்மா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அப்பத்தா ஈஸ்வரிய பார்த்து, ஈஸ்வரி நீ தமிழ்ச்செல்வியை பார்த்து அப்படி பேசுனது தப்பு, நீ தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அப்ப ஈஸ்வரி அமைதியாவே இருக்கவும் ராஜாங்கமும் பார்த்தா ஈஸ்வரி மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் குரலை ஒசத்தவும் ஈஸ்வரி பயந்துகிட்டு, தமிழ்ச்செல்வி என்னைய மன்னிச்சிரு, நான் உன்னைய தப்பா பேசிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் தமிழ்ச்செல்வி கிட்ட பார்த்தா மன்னிப்பு கேக்குது.